உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, நிலாவோட எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணுறாங்க. அவங்க ஊர் பேர் யார், அப்போது எவ்வளோ பெரிய வசதியான இடத்துலேருந்து வந்த பொண்ணு இப்படி வந்து இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு நேராக விசாரிச்சுக்கிட்டு அங்கே போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் மனோகரை பார்த்து பேசுகிறாங்க. எல்லா விஷயத்தையும் பேசணுன்னு, அப்போ என் பொண்ணு உங்ககிட்ட தான் வேலை பார்க்குறாளா தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தம்பின்னு சொல்ல வேணாம் மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் நிலாவை ரொம்ப உயிருக்குயிராக விரும்புகிறேன், எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி அவளோட வாழ்க்கை தெரியும் தானே? அட எல்லாம் தெரியுங்க, எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அந்த சோழனை எப்படி கல்யாணம் பண்ணா எல்லாம் எனக்கு தெரியும், அதான் டைவர்ஸ் கூட அப்ளை பண்ணியிருக்காங்கல்ல, அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறேன். நிலா தங்கமான பொண்ணு தெரியுமா, அவ்வளோ ஒரு தங்கம், அந்த பிள்ளைய வேணான்னு யாராவது சொல்லுவாங்களா என்ன தம்பி அப்படிங்கிறாங்க. ம் ஆனால் அன்னைக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்காம போனா, ஆனால் உங்களை பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சரி வேணாம் விடுங்க, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா நிலா அப்பா அவங்க பொண்டாட்டியை பார்த்து, ஏய் நம்ம பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமைய போது, நல்ல வசதியான ஆளு, அழகா இருக்காரு, கொழு கொழுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா அப்பா கிட்ட என்ன சொல்றாரு, எப்போ ஹேரிங்கிறத நான் சொல்றேன், நீங்க வந்துருங்க அப்படிங்கிறாங்க. சரி தம்பி முடிஞ்ச கையோட கூட்டிக்கிட்டு நான் எங்க வீட்டுக்கு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்கு வருவா, அவங்க தான் அவங்க மனசுக்குள்ள வந்துட்டாங்களே, அப்புறம் எப்படி வருவாங்க சோழனை விட்டுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு ஹேரிங் வருது. இங்கே நிலா வந்து எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. சேரனும் சோழனும் பார்க்குறாங்க, என்னப்பா கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணுமா? ஆமாம், இல்லை நீங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமே எதுக்கு? ஐயோ அண்ணே எதா இருந்தாலும் அங்கே போய் முறைப்படி தானே பண்ணணும், நான் கிளம்புறோம். பல்லவன் வராரு, அண்ணி அங்கே போயிட்டு வேணும்னு சொல்லுவீங்களா வேணான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்ல, நான் வேணும்னு தான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே துடிச்சு போறாரு பல்லவன். என்ன பல்லவா, எனக்கு வேணுங்கிறத நான் வேணும்னு சொல்லித்தானே ஆகணும். பாண்டியன் பார்க்குறாங்க, அண்ணி அப்படிங்கல. இல்லை பாண்டியா, நீங்கள் சொல்கிற காலம் நான் ஒன்றும் வேணான்னா சொல்ல முடியாது, எனக்கு வேணும், இதுக்கு இதோட இம்பார்ட்டன்ட் எவ்வளோ நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன், இது இல்லாமல் இனிமேல் நான் வாழ முடியாது, இதுதான் எனக்கு வாழ்க்கையிலே உச்சத்தை கொண்டு போக போகிறது, என் சந்தோஷத்தை கொடுக்க போகிறது எல்லாமே இதுதான், நான் கேட்க போகிறது தான், நான் வேணும்னு சொல்ல போகிறது தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க எல்லாமே என்னங்கிறத என்னன்னு தெரியுதா? இப்போ சேரன் வந்து இல்லைப்பா அது வந்துப்பா அண்ணே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சோழன் அண்ணே விடுண்ணே, அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. சோழன்ட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன கரெக்டாக அதே முடிவில் இருக்கீங்களா, விவாகரத்து வேணுமா அப்படின்னு கேட்க அப்படியே நிலாவை பார்க்குறாங்க. நிலா அப்படியே திரும்புறாங்களா. அதுக்கப்புறம் மறுபடியும் சோழனை பார்க்குறாங்க. ஐயோ இவன் வேணான்னு சொல்லிட்டா ஏதாவது ஆயிருமோ அப்படின்னுட்டு டக்குன்னு சோழன் சொல்ல போறாரு. ஆ நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவர் சொல்ல வேணாம் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க. இல்லை இல்லை லேடிஸ் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்க. அடி பாவி, வேணும் எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறத எவ்வளோ ஆர்வமாக முந்திக்கிட்டு போறா.
நான் என்ன அமுல் பேபி மாதிரி கொழுக்கு மொழுக்குன்னு அமுல் டப்பா மாதிரியா இருக்கிறேன், நான் என்னமோ டிரைவர் என்னையெல்லாம் பிடிக்குமா அப்படிங்கல பார்க்குறாங்க. அப்படியே சொல்ல போகல அப்படி திரும்பி பார்த்தா கரெக்டாக ராகவ் வர்றாரு. ராகவ் மட்டும் இல்லைங்க, அவங்க அப்பா அம்மாவும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் மூணு பேரும் பார்த்தா என்ன இவங்கெல்லாம் எதுக்கு வர்றாங்க, இவங்க வரணும்னு அவசியம் இல்லையே. அப்படியே நிலாவுக்கு தலை சுத்துது. ஓ இதெல்லாம் ராகவோட ஏற்பாடா, அவங்கள கூட்டியாந்து எனக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும், அவங்க கூட்டி போகலான்னு நினைக்கிறாங்களா, என்னங்கடா நினைக்கிறீங்க, மனக்கணக்கு போடுறீங்களா, முடியாது, என் மனசுக்குள்ள கணக்கு பண்ணிட்டு இருக்குது என் சோழனை, இனிமே நான் உங்க பக்கம் திரும்புவேனா என்ன அப்படின்னு திரும்புறாங்க. இவர் அவங்க அப்பா என்ன பண்றாரு, கவலைப்படாதம்மா கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி மண்டை ஆட்டுறாரு. அட போடாங் அப்படின்ட்டு திரும்பிக்கிறாங்க. என்னம்மா சொல்லு, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு வேணுங்க அப்படிங்கிறாங்க. வேணுமா, என்னம்மா சொல்ற, அப்ப நீங்க கொஞ்சம் கூட மனசு மாறலையா, உங்களுக்கு டைவர்ஸ் வேணுமே வேணுமா? இல்லைங்க நான் வேணும்னு சொன்னது டைவர்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. பின்ன எனக்கு எனக்கு பிடிச்ச என் புருஷன் சோழன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற? இவர் அப்படியே குனிஞ்சிட்டு காதை பொத்திக்கிட்டு இருந்த சோழன் என்ன பண்றாரு, அப்படியே நிமிந்து பாக்குறாரு. என்னது அப்படிங்கிற மாதிரி. ஆமா எனக்கு வேணும், என் புருஷன் சோழன் வேணும், அவர் கூட தான் நான் வாழ வேணும், ஐயனார் துணை குடும்பத்துல வாழ வேணும், அங்க இருக்கிற அவங்க அண்ணன் தம்பிங்க எனக்கு வேணும், அண்ணனா தம்பியா குழந்தையா எனக்கு அங்கே இருக்கணும், அங்கே இருக்க வேணும், எனக்கு இந்த வேணுங்கிறத நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பாண்டியனை பல்லவனை எல்லாத்தையும் பாக்குறாங்க. பார்த்தோன்னு அப்படியே சந்தோஷம், அண்ணி அப்படின்னு, அண்ணி சூப்பர் அண்ணி அப்படின்னு கத்திடுறாரு பல்லவன். அடங்குங்க சைலண்ட் அப்படிங்கிறாங்க. சாரி சாரி அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சோழன் இறங்கிடுறாரு. என்னங்க என்னங்க இறங்காதீங்க, பதில் சொல்லாம போறீங்க. அட என்னங்கம்மா, ஐயா அம்மா நான் சொல்லிக்கிறேங்க, இவரான எனக்கு என் பொண்டாட்டி தான் வேணும், என் பொண்டாட்டியே என்னை வேணும்னு சொல்லிட்டா, இனிமே எங்களை யாரும் பிரிக்க முடியாது, நிலா இறங்கி வாங்க அப்படின்னு சொன்னாக்கையோட அவங்களும் இறங்கி ஓடி வந்து அப்படியே கட்டிக்கிறாங்க. அப்படியே கறி பூசின மாதிரி ராகு ஆ அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பன் பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சியை பொத்திக்கிறாரு. என்ன ராகவ் நீங்க என்ன சொன்னீங்க, இவன் நான் அந்த ஒண்ணுமில்லாத பையில வேணுங்கிறேன், அதுதான் தெரியலையே அப்படிங்கிறாங்க. ஆனா என் ஆஃபீஸ்ல வந்து என்னை திட்டுனாதான், ஏன் ஏன் தம்பி நீங்க சொல்லாம விட்டீங்க அப்படின்னு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க சேரனும் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்ன பல்லவா போதுமா, நான் வேணும்னு சொன்னது எந்த வேணும்னு புரியுதா? அண்ணி ஏன் அண்ணி எங்களை டென்ஷன் படுத்திட்டீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டோம் தெரியுமா, மனசே கேட்கல எங்களுக்கு, ஆறலை, நம்மளை அண்ணி இன்னையோட ஊருக்கு போயிடுவாங்களா, விட்டுட்டு போயிடுவாங்களா, நம்ம அண்ணனுக்கு இருக்காரா இல்லையா, நமக்கு அண்ணி இல்லாமல் போயிருமோ அப்படின்னு எவ்வளோ தவிச்சோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு சோழன். அப்படியே முறைக்கிறாங்க. ஏண்டா அட பாவிங்களா, சுயநலவாதிங்களா, என்னது எங்களுக்கு பொண்டாட்டி இல்லைனாலும் உங்களுக்கு அண்ணி வேணுமா? அண்ணே அப்படிலாம் நினைக்காதண்ணே, எங்களுக்கு அண்ணினாலே அது உனக்கு பொண்டாட்டியா தானே இருக்க முடியும், அப்படி என்னண்ணே அப்படின்னு சொல்ல, ம் பல்லவா நீனும் பேச கத்துக்கிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நிலாவை பாக்குறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்களா. ம் தேங்க்ஸா, எனக்கெல்லாம் thanks சொல்லாதீங்க, thanks சொல்லணும்னா யாருக்கு சொல்லணும் யாருக்கு சொல்லணும் அப்படிங்கல, யாருக்கு சொல்லணும், அதோ அங்கே நிற்கிறார்ல அவருக்கு தான் அப்படின்னு சொல்ல, ராகவ் ராகவுக்கா? ஆமாம், அவர் வந்து பேச பேசத்தானே என்னோட காதல் வெளியில் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரா. அப்படியா, சூப்பருங்க, இப்போ போய் சொல்லுறேன் அப்படின்னு கிட்டக்க போகிறாங்க. என்ன ராகவ் சார் அப்படின்னு சொல்ல அப்படின்னு நிமிந்து பார்க்குறாங்க. நான் ஒரு ஆஃப்டர் ஆல் கார் டிரைவரு, எனக்கெல்லாம் இந்த பொண்ணு மடியாது, அதனால எப்படியாவது ஆட்டையை களைச்சி விட்டு குட்டையை குழப்பி விட்டு மீனை அள்ளிட்டு போகலான்னு நினச்சியோ, எல்லாத்தையும் விட காதல் அன்பு இருக்குப்பா, அதை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கு எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே செவில வச்சு அட்டி நொறுக்கி அள்ளி வைக்கணும்னு தான் தோணுது, ஆனால் அதெல்லாம் செய்ய மனசு வரலை ராகவ், மிஸ்டர் ராகவ். ஏன்னா என் பொண்டாட்டி என்கிட்ட சேர்த்து வைக்கிறதுக்கு முழு உதவி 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 பண்ணிருக்கிறப்பா. என்ன சொல்றது, நீ பண்ண காரியத்துக்கு உன்னை தலைக்கு மேலே தூக்கி வச்சு கொண்டாடலாம், இருந்தாலும் பரவாயில்ல, உன் கண்ணத்தை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு கண்ணத்தை கிள்ளி முத்தம் கொடுக்குறாரு. ஏய் அப்படின்னு கையை தட்டி விடுறாரு. ஏன் கையால் கொடுத்தது பிடிக்கலையா மிஸ்டர் ராகவ், அப்போ நான் கன்னத்திலே கொடுக்கணுமா அப்படின்னு போய் கன்னத்தில் கொடுக்குறாங்க. ஐயோ அப்படிங்கிறாரு. ச்சே அப்படிங்கிற மாதிரி அங்கே மனோகர் பார்க்குறாங்க. ஆ ஓ மாமனார் இருக்கார்ல நிலா, மாமனார் போய் கொஞ்சம் கலாச்சிட்டு வரட்டுமா? ம் கேரியான், நீ என்ன வேணாலும் பண்ணுச்சோலா, thank you நிலா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன my dear மாமா என்ன ஆவலை வந்திருக்கீங்க, மகளோட மன வாழ்க்கை முறிஞ்சு போயிடும், நம்ம சந்தோஷமா மனமகிழ்ந்த மகளை கூட்டிட்டு போகலான்னு நினச்சி வந்தீங்களா மாம்சே அப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. மாமியாரே நீங்கள் கொஞ்சம் நல்லவர்னு நினச்சேன், நீங்களுமா அப்படிங்கல. இல்லை என் மகளுக்கு உன்னை உண்மையிலே விருப்பம் இல்லைன்னு சொன்னார் இவர், அதனால தான் நாங்கள் வந்தோம். ஓ இவர் சொல்லித்தான் நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு கேட்க அப்படியே ராகவ் தொங்க போடுறாங்க. ஏன் ராகவ் ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க நிலா வந்து கத்துறாங்க. இல்லை நிலா எப்படியும் டைவர்ஸ் கிடச்சிரும், அதனால தான் நான் அவங்கள வர சொன்னேன், வந்தால் நீ அவங்க கூட போயிருவில்ல, இப்போ கூட உன் மேலே ஒரு பாசத்துலையும் ஒரு பாதுகாப்புலையும் தான் நான் அம்மா அப்பா வர சொன்னேன். ஐயோ என் மேலே பாதுகாப்பு ரொம்ப தான், இங்கே பாருங்க நிலா, நான் உண்மையிலே உங்களை மனசார விரும்பினேன், அதுக்கு போய் என்னை எல்லாரும் இப்படி நக்கல் பண்ணி பேசுகிறீங்க, ஏன் ஒரு இதயத்தை விரும்பினது தப்பா? தப்பே இல்லை, ஆனால் கல்யாணம் ஆன இதயத்தை விரும்புறது பாருங்களேன், அது எவ்வளோ பெரிய தப்பு. இல்லை நிலா அது வந்து உங்கள் கல்யாணம் தான் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துடுது. மறுபடியும் மறுபடியும் உங்கள் கல்யாணம் உங்கள் க கச்சேரின்னுட்டு நான் தான் அடித்து சொல்லிட்டேன்ல, என் புருஷன் தான் எனக்கு, என் புருஷன் தான் எல்லாம், அவர் இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லைன்னு மறுபடியும் வந்து உங்களை திருப்பி திருத்தி திருத்தி சொன்னனே, அதையும் கேட்டுக்கிட்டு திருட்டுத்தனமாக போய் எங்கள் அப்பா அத்தா கூட்டு வந்திருக்கீங்களே, நீங்களாம் படித்தவங்க தானா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இனிமேல் உங்கள் உங்கள் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், உங்ககிட்ட நான் வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என் புருஷனை மட்டமாக சொல்கிறீங்க. கார் டிரைவர் கார் டிரைவர் ஏன் கார் டிரைவர்னா கார் டிரைவர் இல்லைன்னா இந்த உலகத்தில் யாரும் எங்கேயும் போக முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்களா. அடேங்க அப்பா ம் அட்ரா அட்ரா அப்படின்னு சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலை. அண்ணே அண்ணே அண்ணி வீர மங்கையாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல அங்கே வக்கீல் வந்துடுறாங்க. என்னம்மா நிலா சோழா நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஒன்று சேர்ந்துட்டீங்க போல இருக்கே. ஆமாம் மேடம் அப்படின்னு வெக்கப்பட்டுட்டு குனிகிறாரு சோழன். என்ன நிலா உன் புருஷனை பிடிச்சிக்கிருச்சா அப்படின்னு கேட்க, பிடிச்சிருச்சு மேடம், எப்போ போன ஹியரிங்க்கு வரும்போது எனக்கு பிடிச்சிருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அடிப்பாவி அப்புறம் ஏன் வேணும் டைவர்ஸ்னு சொன்னேன், அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்கிறேன், அன்னைக்கும் வேணும்னு இன்னைக்கும் வேணும்னு, என்ன அன்னைக்கு டைவர்ஸு இன்னைக்கு சோழன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் அன்னைக்கு ஏன் அப்படி சொன்னீங்க? நான் அப்படி சொன்னாலாவது என் மேலே உனக்கு கருணை வராதா காதல் வராதான்னு தான் நான் அப்படி சொன்னேன் நிலா அப்படிங்கிறாங்க சோழன். பாவம்மா சோழன் எவ்வளோ கஷ்டப்பட்டார் தெரியுமா உன்னை விட்டு கொடுக்க முடியாமல். என்ன மே என்ன மேடம் சொல்கிறீங்க? ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அவ தான் வேணும், டைவர்ஸ்லாம் கொடுக்க முடியாது, எத்தனை வாட்டி நான் கால் பண்ணியிருக்கேன், நிலாவுக்கு முடியலை, ஊருக்கு போயிட்டா அப்படி அப்படின்னு தட்டி கழிச்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு மேடம் சொன்னோன்னு, என்னது நீ அப்படிலாம் பண்ணார் அந்த சோழன்? ஆமாம் மவனே நான் இருந்துக்கிட்டே அதான் கால் வந்ததெல்லாம் கட் பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. சரி சரி மேடம், போனதை ஏன் மேடம் ஆரம்பிக்கிறீங்க? இல்லை சோழா, இன்னும் நான் முக்கியம் சொல்லணும், இங்கே பாரு நிலா, நீ ஆரம்பத்தை மட்டும் நீ சொல்லாத, அடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் வந்து மனசார சொன்னார், என் நிலா நல்லா இருக்கணும், அவளுக்கு டைவர்ஸ் தான் சந்தோஷம்னா அதை நான் தாராளமாக கொடுக்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போனார் தெரியுமா. அந்த மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஃபீஸ் கிடைக்குதோ இல்லையோ, இந்த ரெண்டு உள்ளங்களையும் பிரிக்கிற பாவம் எனக்கு வரக்கூடாது, கடவுளே இவங்களை ஒன்று சேர்த்து வை, நான் அவ்வளோ வேண்டுனேன், அந்த என்னோட வேண்டுதல் தான் பழிச்சிச்சோ என்னமோ தெரியல அப்படின்னு அந்த வக்கீல் சொன்ன கையோட தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் என்ன பண்றாங்க, தெய்வமே தாயே, அப்போ நீங்கள் உங்களோட வேண்டுதல் தான் இப்போ நிலா மனசுக்குள்ள நான் வந்த காதலா அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லைப்பா தெரியல அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், தனக்காக வேண்டதை விட பிறருக்காக வேண்ட பலன் உடனே கிடைக்கும்னு சொல்லுவாங்க, இப்போதைக்கு எனக்கு நீங்கள் அந்த ஆதிபரா சக்தியாக தெரியுறீங்க மேடம் அப்படின்னு தா சாஷ்டாங்கமாக காலில் காலில் விழுந்து அப்படியே நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி மேடம்னு. ஐயோ சோழா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே தூக்குறாங்க. இல்லை நிலா, இவங்க எனக்கு தெய்வமாக தெரியுறாங்க, ஐயோ சோழா எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு அவங்க அப்பாவையும் ஆத்தாவையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருங்க சோழா, இனிமேல் நீங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் எவங்க காலையும் நீங்கள் விழக்கூடாது அப்படின்னு சொல்ல வக்கீல் இருந்துட்டு ம் பரவாயில்லையே, புருஷனா ஏற்றுக்கிட்ட அடுத்த மறு நொடியே புருஷனுக்கு ஒரு அவமானம் வரவிடாம பார்த்துக்கிறாங்களே, சூப்பர், உங்களுக்கு பொண்டாட்டி சூப்பராக கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா நம்ம எல்லாரும் கிளம்புவோம், அப்பா இங்கே ஆசையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். டேய் நான் வந்துட்டேன்டா, என்னப்பா அப்படிங்கல, எல்லாம் லைவ்ல என் புள்ள அனுப்பிட்டான்டா, என்னப்பா சொல்ற அப்படிங்கல, ஆமா இங்க பாரு அப்படிங்கல பாண்டியன் பல்லவனு ஃபோனை காமிக்கிறாங்க. அப்பாவுக்கு எல்லாமே அனுப்பிக்கிட்டு தானே இருந்தோம், என் மருமக எப்ப சோழன் வேணும்னு சொன்னாலும் அப்பே பறந்தடிச்சு ஓடி வந்துட்டோம்ல, அங்க பார்த்தா லாரி ஒரு மரத்துல மோதி இருக்கு, என்னது அப்படின்னு எல்லாரும் ஓடி வராங்க. யோ யோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்னப்பா ஒரு ஆர்வத்துல ஆசையில வேகமா வந்துட்டேன், வண்டி போய் மரத்துல மோதிருச்சு. அங்க இருக்கவங்க எல்லாரும் ஓடி வராங்க. என்னையா நீ சொல்ல சொல்ல கூப்பிடாம கூப்பிட கூப்பிட நீ பாட்டு நிக்காம ஓடி வர்ற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, என் மயனுக்கு மருமகளுக்கு டைவர்ஸ் கிடைக்கல, ஒன்று சேர்ந்து வாழ போறாங்கிற சந்தோஷத்துல வந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு மொத முறையா நடேசன் இறங்கி பேசுறத பார்த்துட்டு நிலா சோழன் சேரன் எல்லாருமே வாவ் அப்படின்னு பாக்குறாங்க. என்னடா அப்படி பாக்குறீங்க? அப்பா நீயாப்பா பேசுறது? அங்க இருக்கவங்களாம் போலீஸ்காரங்க மற்றவங்களாம் என்ன இவர் இப்ப என்ன சொல்லிவிட்டாரு நீங்களா ஆங்கிறீங்க? இல்லைங்க, எங்க அப்பா உலகமே எதிர்த்து வந்து நின்னாலும் பாடா போங்கடான்ட்டு போறவருங்க, இன்னைக்கு அடிபணிஞ்சு பேசுறாங்கன்னா எங்களோட ரெண்டு பேரோட சேர்க்கையா அப்படிங்கிறாங்க. ஆமாம், எனக்கு இதை விட வேறு என்ன வேணும், இதுக்காக நான் யார்கிட்ட வேணாலும் மன்னிப்பு கேட்பேன், மன்னிச்சிடுங்க, தெரியாம மோதிட்டேன், இப்போவே நான் வண்டியை எடுத்துறேன், மருமகளே சீக்கிரம் வாங்க நம்ம லாரியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. திரும்பி வராங்க மனோர்கிட்ட, போதுமா எனக்கு நல்ல வாழ்க்கை, உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்குறீங்களா, கண் நிறைஞ்ச கணவன், பக்கத்தில் பாதுகாப்பாக எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்காங்க, பாய் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கும் உங்களுக்கு ஒரு ரொம்ப கும்பிடு, உங்களால் தான் இன்றைக்கி நான் சோழனோட சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் லாரியில் ஏறிட்டு போகிறாங்க. டாப்பில் ஏறி உட்காந்துக்கிறாங்க நம்ம தலைவனும் தலைவியும். காரு அப்படிங்கிறாங்க. காரை நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி பண்ணால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.